Okay team members, so இந்த கொஷின்ஸ்க்கு உண்டான ஆன்சர்ஸ் இந்த வீடியோவில் பார்த்தலாம். ஸோ ஒரு சிலர் அரசாங்க தொழிலாளர் நல வாரியத்தில் இருப்பவர்கள், ஓகே ரைட், அரசாங்கத்திலிருந்து வருடத்திற்கு ஒரு முறை பணம் வரும். ஆகையால் TDS நம் கம்பெனியில் வழியாக பிடிப்பது அவர்கள் வருமானத்திற்கு பிரச்சனை வருமா? TDS பிடிக்கிறதுனாலையோ அவங்க பேன் கார்டில் TDS பே பண்ணுறதுனாலையோலாம் எந்த பிரச்சனையும் வர போகிறதில்ல, 100% வர போகிறதில்ல, சரிங்களா? அதனால் பேன் கார்டு கொடுத்துக்கலாம். IT file பண்ணும்போது அந்த ஒவ்வொரு ஸ்கீமுக்கும் ஒரு ஒரு லிமிட்டேஷன்ஸ் இருக்குது. அது ஸ்கீமாக இருக்கட்டும், எந்த இன்கமாக இருக்கட்டும். ஸோ இவங்கெல்லாம் இந்த வரம்புக்கு உட்பட்டவர்கள். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இவங்கெல்லாம் வந்து 2 lakhs per year income, அந்த வருமான வரி சர்டிஃபிகேட் வாங்குவோம் இல்லையா, அதில் மென்ஷன் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்கீமுக்கும் ஒரு லிமிட்டேஷன் இருக்குது. இவ்வளோ தான் இவங்களுடைய வருமானம் அப்படிங்கிற மாதிரி, சரிங்களா? ஸோ அதை பேஸ் பண்ணி தான் இருக்கும். அதை விட நம்ம அதிகமாக கணக்கு காமிக்கிறோம், நம்ம சம்பாதிக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் தான் அந்த ஸ்கீம் நமக்கு எலிஜிபிள் இல்லாமல் போயிடும், சரிங்களா? ஸோ அது ஸ்கீமை பொறுத்து. பட் TDS ஒரு பேன் கார்டில் பே பண்ணுறதை பொறுத்துலாம் எந்த ஒரு வருமானமும் வராமலாம் போயிடாது, ரைட்? அதனால் பயப்பட தேவையில்லை. நீங்கள் கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறீங்கன்னா அது உங்களுடைய அந்த டிபார்ட்மெண்ட்டை பொறுத்து தான் இல்லை. கவர்மெண்ட்டெல்லாம் நல்லா வாரியத்தில் இருப்பவர்கள், ஓகே. ஸோ ரைட், ஸோ அவன் அதில் இருக்கிறவங்க எங்கேயுமே வேறு எங்கேயும் ப்ரைவேட்டில் ஒர்க் பண்ணக்கூடாதுன்னு ஏதாவது ரூல்ஸ் இருந்ததுன்னா, ஓகே, இருந்ததுன்னா அப்போ நீங்கள் பண்ணக்கூடாது, சரிங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் ஒரு கவர்மெண்ட் செக்டரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, அந்த கவர்மெண்ட் செக்டரில் ஒர்க் பண்ணுறீங்கன்னா இன்னொரு ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணக்கூடாது, அது ரூல்ஸ் அப்படின்னா. ஸோ அப்போ நீங்கள் TDS பே பண்ணீங்க அப்படின்னா அப்போ நீங்கள் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னு அர்த்தமாயிடும். ஸோ அப்போ அது பிரச்சனையாக வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதனால் அது சம்மந்தப்பட்டவங்களை, அந்த டிபார்ட்மெண்ட் சம்மந்தப்பட்டவங்களை கேட்டிங்கன்னா தான் அதுக்குண்டான விளக்கம் தெரியும். எல்லாத்துக்கும் SBOவுக்கும் விளக்கம் தெரியாது, அதுதான் உண்மை, சரிங்களா? ரைட். ஏன்னா நிறைய ஸ்கீம் இருக்குது, நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்குது, ஒவ்வொரு கம்பெனிலையும் ஒவ்வொரு செக்டர்லேயும் ஒரு ஒரு ஸ்கீமுக்கும் நிறைய சேஞ்சஸ் இருக்குது. இதுக்கு ஏதாவது ஒரு பெஸ்ட்டு சொல்யூஷன் கிடைக்குமான்னு பார்த்துட்ருக்கோம். கிடைச்சதுன்னா பெட்டராக இருக்கும். இந்த TDS பே பண்ணுறதுக்கு, பேன் கார்டு கொடுக்கறதுக்கு, IT file பண்ணுறதுக்கு.
பட் என்னென்னா ஒரு லிமிட்டேஷன், IT file பண்ணியிருந்தால் தான் அவங்களுடைய வருமானம் இந்த அளவுக்கு ஒருத்தர் வாங்குறாங்கன்னா அவங்க கண்டிப்பாக IT file பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறது. ஏன்னா ஃபார் எக்ஸாம்பிள் பர் மந்த், ஏன்னா இப்போ நாங்கள் சொல்கிற அந்த கேட்டகரிலாம் பர் மந்த்துக்கு 30,000 கம்பல்சரி வாங்குறவங்களா இருப்பாங்க. ஸோ அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக IT file பண்ணியிருக்கணும். 2022, 23, 24, 25 இந்த பீரியட்லாம் போய்கிட்டே இருக்கணும் கண்டினியூவாக, சரிங்களா? அவங்க ரெகுலராக IT file பண்ணணும். அதை பண்ண வைக்கிறதும் எஸ்பிஓட கடமையும் கூட, ரைட்? ஸோ அவங்க எனக்கு வந்து வருஷம் ஃபார் எக்ஸாம்பிள் மாதத்துக்கு ஒரு 1000 ருபீஸ் வருது, இல்லை 2000 வருதுன்னு வச்சிங்களேன், பர் இயருக்கே வந்து 20,000. பட் நீங்கள் 30,000 பர் மந்த் வாங்குறீங்க. ஸோ இதில் எது இம்பார்ட்டன்ட்னு டிசைட் பண்ண வேண்டியது நீங்கள் தான், சரிங்களா? இப்போ நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா இப்போவே உங்களுக்கு ஃபைல் பண்ணிவிடுவாங்கன்னு கிடையாது. ஸோ எனக்கு தெரிஞ்சு பெட்டர் ஆப்ஷன் என்னென்னா நீங்கள் அப்ளை பண்ணிவிடுங்க, சரிங்களா? ஸோ இந்த கேட்டகரியில் வரக்கூடிய எல்லாருமே இங்கே ரிக்வஸ்ட் கொடுத்து அப்ளை பண்ணிவிடுங்க. உங்களுக்கு அதை எப்போ ஃபைல் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா மார்ச் மந்த். எப்போ? மார்ச் மாதம் தான் அதை ஃபைல் பண்ண போகிறாங்க. இப்போ இந்த ரிக்வஸ்ட் கொடுக்குறவங்க எல்லாருக்குமே அவங்க எல்லா டீட்டெயிலும் கலெக்ட் பண்ணி வெரிஃபை பண்ணி வச்சுக்குவாங்க, சரிங்களா? ரைட். அதை எப்போ அவங்க ப்ராசஸ் பண்ணுவாங்க, அந்த டீம், அந்த பியாண்டோ குளோபல் சர்வீஸ் அந்த கம்பெனி இருக்கு இல்லையா, அந்த கம்பெனி எப்போ அதை ப்ராசஸ் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ மார்ச் மாதம் தான் ப்ராசஸ் பண்ணுவாங்க இந்த IT file பண்ணுறது, சரிங்களா? இந்த கேட்டகரியில் வரவங்களாம் பெஸ்ட் ஆப்ஷன். இந்த கேட்டகரியில் வரவங்களாம் ஃபைல் பண்ணிங்க. 1000 ருபீஸ் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், அது கண்டிப்பாக வேஸ்ட் ஆகிட போகிறதே கிடையாது, ஓகேவா? ஸோ எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது அது வேஸ்ட் ஆகிடாது அப்படின்னு, சரிங்களா? ஜனவரியில் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம் இல்லையா, ஜனவரிலேருந்து பிப்ரவரி மார்ச் வரைக்கும் நீங்கள் மார்ச் நீங்கள் அதை அப்ளை பண்ணுறதுக்குள்ளே உங்களுக்கு அந்த ஜனவரியில் அந்த கான்செப்ட் வரும்போதே தெரியும் எஸ்பிஓட கான்செப்ட் எப்படி, இது எப்படி போக போகுது, என்ன ஏதுன்றது உங்களுக்கு ஒரு டீட்டெயில் தெரிஞ்சிடும், சரிங்களா? ரைட். ஸோ அப்போ டீட்டெயில் தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அப்ளை பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிறத ஃபார் எக்ஸாம்பிள் என்னென்னா ஃபைல் பண்ணலாமா வேணாமான்னா மார்ச் மாதம் தான் உங்கள்கிட்ட எல்லா டீட்டெயிலும் கேட்பாங்க, மூவ் பண்ண போகிறோம் அப்படின்றது சொல்லுவாங்க. இன்கேஸ் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா எஸ்பிஓட கான்செப்ட் மேலேயும் எஸ்பிஓவில் உங்களுக்கு அந்த பர் மந்த்துக்கு 30,000க்கு மேலே இன்கம் வரல, எஸ்பிஓ சொன்ன மாதிரி இன்கம் கொடுக்கல, எஸ்பிஓட கான்செப்ட் கரெக்டாக இல்லை அப்படின்ற மாதிரி உங்களுக்கு நம்பிக்கை இல்லாத மாதிரி இருந்துச்சுன்னா அப்போ நீங்கள் இல்லை நான் ஃபைல் பண்ணலை அப்படின்னு சொல்லிக்கலாம். ஸோ நாங்கள் சொன்ன மாதிரி இப்போ நான் சொல்கிற மாதிரியே ஜனவரிக்கு அப்புறம் ப்ரைம் அதை டைமண்ட் லீடருக்கு மேலே டைமண்ட் கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்கு மேலே இருக்கிற அத்தனை பேருக்குமே மினிமம் 30,000 இன்கம் அந்த கான்செப்டில் தான் இப்போ கான்செப்டே போய்கிட்டு சரிங்களா? அப்படி இருக்கும்போது அப்போ அந்த கேட்டகரியில் இருக்கிறவங்க எல்லாருமே என்ன பண்ணுங்கள், அப்ளை பண்ணிவிடுங்க. நம்ம எஸ்பிஓ டேக்ஸஸ் சர்வீசஸில் போயிட்டு ITR-1 வந்து செலக்ட் பண்ணி அத்தனை பேரும் ஃபில் பண்ணி வச்சுருங்க. 1000 ருபீஸ் போட்டு வைங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைங்க. அந்த கம்பெனிக்கிட்ட நம்ம ரிக்வஸ்ட் கொடுத்துருவோம், பணத்தை அனுப்பிடுவோம். அவங்க அந்த மார்ச் மந்தில் உங்ககிட்ட கேட்பாங்க. உங்ககிட்ட கேட்காம அப்படியே எந்த ஒரு டீட்டெயிலையும் வச்சு அவங்களெல்லாம் ஃபைல் பண்ணிடவே முடியாது. உங்ககிட்ட கேட்பாங்க, நீங்கள் மெயில் ஐடியிலேருந்து மற்ற டீட்டெயில் எல்லாமே வெரிஃபை பண்ணுவாங்க. பேங்க் ஸ்டேட்மெண்ட் கேட்பாங்க. இந்த 1 இயரோட பேங்க் ஸ்டேட்மெண்ட் நீங்கள் எத்தனை பேங்க் அக்கௌண்ட் வச்சுருங்களோ ஸ்டேட்மெண்ட் கேட்பாங்க. அதை தான் கவர்மெண்ட்டு கணக்கு காமிச்சு அவங்க ஃபைல் பண்ணுவாங்க. சரிங்களா? அப்போ எஸ்பிஓவில் உங்களுக்கு பர் மந்த்துக்கு எந்த அளவுக்கு வருது, எஸ்பிஓட கான்செப்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத டிசைட் பண்ணி, அப்போ நான் இல்லை நான் இந்த இயர் பண்ணுறேன் இல்லை நெக்ஸ்ட் இயர் பண்ணுறேன்றதை நீங்கள் டிசைட் பண்ணி பண்ணிங்க. எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது எங்களுடைய கான்செப்ட் மேலே, நீங்கள் பே பண்ணக்கூடிய அந்த 1000 ருபீஸ் வேஸ்ட் ஆகாதுன்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் டிசைட் பண்ணிங்க, இது பெட்டர் ஆப்ஷன். ஓகே, அப்போ நீங்கள் பர் மந்த் 30,000 கன்ஃபார்ம். ஓகே, நமக்கு அந்த கேட்டகரிக்குள்ளே வந்துட்டோம். பர் மந்த் 30,000. இப்போ நீங்கள் அதை ஃபைல் பண்ணும்போது ஒரு 1 or 2 months நீங்கள் வாங்கியிருப்பீங்க அந்த இன்கம்மை. ஸோ அப்போ வாங்குறீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தெரிஞ்சிட்ருக்கும். மாதம் அதிகபட்சம் 2000 தான். எனக்கு எந்த ஸ்கீமாக இருந்தாலுமே ஒரு வருஷத்துக்கு 20,000க்கு மேலே வந்துட போகிறது கிடையாது. 20,000க்கு மேலே எந்த ஒரு ஸ்கீமும் கவர்மெண்ட் ஸ்கீம்லேருந்து வரது போகிறது கிடையாது. பட் நம்ம ஒரு மாதம் 30,000க்கு மேலே சம்பாதிக்கிறத பொறுத்து பார்த்துட்ருக்கோம். சரிங்களா? ஸோ இப்போ இதில் இது எது இம்பார்ட்டன்ட் சொல்லிவிட்டு நீங்கள் அன்னைக்கு டிசைட் பண்ணி அதை அப்ளை பண்ணலாம். அதாவது அதை அடுத்த லெவலுக்கு ப்ராசஸ் பண்ணலாமா வேணாமான்றதை நீங்கள் சொல்லலாம். இப்போ நீங்கள் 1000 ருபீஸ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு யோசிச்சுக்கிட்டு விட்டீங்கன்னா, இப்போ ஜனவரிக்கு அப்புறம் இந்த டிசம்பர் எண்டுக்கு அப்புறம் ஜனவரிலேருந்து என்ன பண்ண போகிறாங்க, அதை 2500 1500 ருபீஸ் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா லாஸ் ஆகுதுல்ல. ஏன்னா கம்பல்சரியாக 30,000க்கு மேலே வாங்கக்கூடிய எல்லா மெம்பரும் கண்டிப்பாக பண்ணியிருக்கணும். அது எஸ்பிஓக்கும் தேவை. Okay, right. So 20,000 இருந்தாலும் இன்கம் தானே சார் பர் இயருக்கு அப்படின்னா, பட்டு 30,000 அப்படின்போது பர் இயருக்கு எங்கேயோ போய் நிற்குது இல்லை, ரைட்? 30 லேக்ஸுக்கு மேலே போகுதுல்ல, சாரி 3 லேக்ஸுக்கு மேலே போகுதுல்ல. 3 லேக்ஸுக்கும் 20,000 நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. ஸோ எது இம்பார்ட்டன்ட் பார்க்கணும். ஸோ எந்த வருமானம் இம்பார்ட்டன்ட் பார்க்கணும். ஏன்னா எங்கள் கான்செப்ட் மேலே எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. அப்பப்போ சின்ன சின்ன விஷயங்கள் நடந்தாலுமே நம்ம ஸ்டாண்டர்டாக மாற்ற போகிறோம். ஃப்யூச்சர் கான்செப்ட் சும்மா 6 மாதம் 1 இயர் ரன் பண்ணிட்டு போகிற கான்செப்ட் இல்லை இது. அதனால் நாங்கள் அதுக்கு தேவையான வேலைகள்லாம் பண்ணிட்டு தான் இருப்போம். அதனால் பெட்டர் இப்போ 1000 ருபீஸில் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் போதே உங்கள் வாலெட்டில் இருக்கிற இன்கம் வச்சு அதை அப்ளை பண்ணி வச்சுங்க. உங்கள்கிட்ட இல்லைனாலும் சரி, அந்த கேட்டகரியில், அதாவது டைமண்ட் கேட்டகரியில் இருக்கிறவங்க, BDO officer, prime leader, supreme leader, இந்த கேட்டகரியில் உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஸோ அந்த கேட்டகரியில் இருக்கிறவங்கெல்லாம் அதை ஃபைல் பண்ணி வச்சுங்க. சரிங்களா? அந்த ஆப்ஷன் பிளாக் பண்ணி 1000 ருபீஸை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அவங்களுக்கு ரிக்வஸ்ட் கொடுத்து வச்சுருங்க. ஸோ அவங்க சைட்லேருந்து காண்டாக்ட் பண்ணாங்கன்னா ஜஸ்ட் உங்களுடைய பேசிக் இன்ஃபர்மேஷன் தான் வாங்குவாங்க. பேங்க் ஸ்டேட்மெண்ட்லாம் இப்போ எதுவும் வாங்கிட்டு உங்களுக்கு செக் பண்ண போதில் மார்ச் கிட்ட போய் பிப்ரவரி எண்டில் தான் அதை உங்ககிட்ட வெரிஃபை பண்ணுவாங்க. அதெல்லாம் வந்து ரிக்வஸ்ட்லாம் செக் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ அதனால் அதை கொஞ்சம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே, ஸோ எஸ்பிஓவுக்கு அதிலேருந்து ஒரு வருமானம் வருதுன்றதுக்காகலாம் கிடையாது. சரிங்களா? இதெல்லாம் நம்மளுடைய லீகலாக ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம். வேறு சர்வீஸ்னால் கூட இந்த அளவுக்கு ரெக்கமெண்ட் பண்ண மாட்டோம்.
கொஞ்சம் இதெல்லாம் லீகலாக ஃபாலோ பண்ண வேண்டியதாக இருக்குது இல்லையா? ஸோ நம்ம கொஞ்சம் அதெல்லாம் கொஞ்சம் ஸ்டடியாக இருப்போம். நம்ம இன்னும் நம்ம ஸ்டடி பண்ண வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. அப்போ இதெல்லாம் கொஞ்சம் ஸ்டடியாக நம்ம இந்த மாதிரியான சிக்கல்கள்லாம் இன் ஃப்யூச்சரில் எஸ்பிஓக்கு வந்துடக்கூடாது. இவ்வளோ பேர் ஒர்க் பண்ணுறாங்க, இவ்வளோ பேருக்கு நீங்கள் இதெல்லாம் ஏன் நீங்கள் இதெல்லாம் ஃபாலோ பண்ணாத இருக்கீங்கன்னு நாளைக்கு எஸ்பிஓ இதனால் ஒரு கேள்வி கேட்டுறக்கூடாதுல்ல. நாங்கள் இன்னும் எப்பயுமே யார்கிட்ட நாங்கள் பேசினாலும் கேட்குற விஷயம், சார் இதுக்கு இந்த மாதிரியான பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு வேறு என்னென்ன விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணணும்னு சொல்லுங்கள், எங்களுக்கு தெரியாது, நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறோம் அப்படிங்கிற விஷயத்தை கேட்டு கேட்டு பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அப்படி இருக்கும்போது இதை கொஞ்சம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுவோம், தப்பு கிடையாது. ஓகே, ஸோ அதனால் மறக்காமல் எல்லோரும் டைமண்ட் கேட்டகரி டைமண்ட் லீடராக இருப்பீங்க இல்லையா, டைமண்ட் அச்சீவராக. ஸோ அவங்களும் அவங்களுக்கு மேலே இருக்க யாரோ இப்போ mostly BDO officer, prime leader, supreme leader எல்லாருமே டைமண்டில் தான் இருப்பீங்க கரெக்டாக. ஸோ அப்போ டைமண்டில் இருக்கிற அத்தனை பேரும் ஃபைல் பண்ணி வச்சுக்கோங்க. எஸ்பிஓவில் தான் ரிக்வஸ்ட் கொடுக்குறீங்க, அது அந்த கம்பெனிக்கு அந்த ரிக்வஸ்ட்டை நாங்கள் அனுப்புகிறோம், அந்த பணத்தை அந்த கம்பெனிக்கு அனுப்புகிறோம், அவ்வளோதான். சரிங்களா? ஸோ உங்களுக்கு உண்டான வேலைகள் அந்த IT file பண்ணுறதுன்றது மார்ச் மாதம் தான் பண்ணுவாங்க, இப்போ பண்ணிட போகிறது இல்லை. சரிங்களா? அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகே, ஸோ அப்போதைக்கு எஸ்பிஓ சொல்கிற மாதிரி 30,000க்கு மேலே நீங்கள் வாங்குறீங்களா இல்லையான்றதை பார்த்து அந்த ரேஞ்சுக்கு நீங்கள் வந்துட்டீங்களா, அந்த இன்கமுக்கு வந்துட்டீங்களா அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்து நீங்கள் டிசைட் பண்ணிக்கங்க. ஸோ அப்போதைக்கு நம்ம கணக்கு காமிக்கலாமா வேணாமா, கணக்கு காமிச்சாதான், நம்ம IT file பண்ணாதான், ரிக்வஸ்ட் கொடுக்கறதுனால எந்த பாதிப்பும் வந்துட போகிறது இல்லை எஸ்பிஓவில். ஸோ IT file பண்ணாதான் உங்களுடைய ஏதாவது ஒரு வருமானம் தடைபடலாம். நீங்கள் சொல்கிற மாதிரி மந்த்லி 2,000 இல்லை 3 மந்த்ஸ் ஒன்ஸோ 6 மந்த்ஸ் ஒன்ஸோ இயர்லி ஒன்ஸோ வாங்கக்கூடிய அந்த வருமானங்கள் தடைபடலாம் அப்படிங்கிறத அது இம்பார்ட்டனாக இம்பார்ட்டன்ட் இல்லையா நீங்களே டிசைட் பண்ணிக்கலாம் ஜனவரி மந்த் கான்செப்ட் வரும்போது. இப்போ நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னா அப்போ உங்களுக்கு இப்போ 1000 ருபீஸில் இருக்கிறது அடுத்து உங்களுக்கு 2500 மாறும்னு சொல்லியிருக்காங்க ஜனவரிலேருந்து. ஸோ அது எக்ஸ்ட்ரா 1500 ருபீஸ் வேஸ்ட் ஆகுதுல்ல. ஸோ அதை பார்த்து டிசைட் பண்ணி பண்ணுங்கள். Okay, right.